ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to TAF Central. R R B N T P C போஸ்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிறத நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எஸ்எஸ்சி ஜிடி ஆர்ஆர்பியில் என்டிபிசி குரூப் டி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்மளுடைய டேஃப் ஐஸினுடைய கடலூர் பிரான்ச், விழுப்புரம், மதுரை, தென்காசி, கரூர், துறையூர் இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸில் இதுக்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அட்மிஷன் போட்டு இதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோமில் நீங்கள் ஆர்ஆர்பி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். ஆர்ஆர்பி சென்னை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்த ரிசல்ட்டில் railway recruitment board Chennai R R B Chennai home அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி போனோடனே ஆர்ஆர்பி சென்னையினுடைய அஃபீஷியல் வெப்சைட் வந்துடும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டார்டிங் பார்த்தோன்னே அதில் இருக்கும் பார்த்தீங்களா, non technical popular category N T P C graduate அப்படின்னு சொல்லி இது இருக்கும். அதில் இந்த கிளிக் here online அப்படின்னு சொல்லி click here to apply online இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஸ்ட மேலே அப்ளை அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு create an account, already have an account அப்படின்னு சொல்லி இருக்கும். இதில் நாம் வந்து ஆல்ரெடி have an account அப்படின்னு தான் சொல்லி கொடுக்க போகிறோம். ஏன்னா ஆர்ஆர்பியில் இருக்கக்கூடிய ஜேஇஓ இல்லை ஏஎல்பி டெக்னீஷியனோ ஆர்பிஎஃப்க்கோ நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஐடி வச்சுருப்பீங்க. அந்த ஐடி மூலமாக நீங்கள் கிளிக் பண்ணி போயிடலாம். இல்லை சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணுங்கிற வீடியோவையும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம போடுறோம். சரியா? ஃபஸ்ட்டு இப்போ ஐடி இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் இதில் அப்ளை பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? சரி, இப்போ ஆல்ரெடி have an account நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு பேஜ் உருவாகும். இதில் உங்களுடைய மொபைல் நம்பர், சரியா, first sign in to your அக்கௌண்ட்டுன்னு இருக்குல்ல, அது கீழே இருக்கக்கூடிய இந்த பாக்ஸில் உங்களுடைய மொபைல் நம்பரோ இல்லை இமெயில் ஐடியையோ நீங்கள் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கான பாஸ்வேர்டு வந்து கேட்கும். இந்த பாஸ்வேர்டு மறந்து போச்சு சார் அப்படின்னீங்கன்னா ஃபார்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபார்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தோடனே உங்கள் மெயில் ஐடியும் மெயில் ஐடிக்கு வந்து பாஸ்வேர்டு வரும். சரியா? ஒரு சின்ன டீட்டெயில் கேட்கும், மெயில் ஐடி கேட்கும். அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து உங்களுடைய பாஸ்வேர்டு வந்துடும். உடனே வரவே வராது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? உடனே வராது. ஆர்ஆர்பி வெப்சைட் வந்து ரொம்ப பிஸி வெப்சைடு, உடனே வந்துடும் எதிர்பார்க்காதீங்க. ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக வரும். அந்த பாஸ்வேர்டு வந்ததுக்கப்புறம் அதை நீங்கள் அதை பார்த்து இதில் கரெக்டாக ஃபில் பண்ணிங்கன்னா வந்துடும். அடுத்து கேப்சா கோடையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்துடும் ஒரு பேஜ், ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இப்போ கால்ஃபர் ஆகிருக்கிறது எது இருக்கோ அது மட்டும்தான் வரும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, என்டிபிசி, இது மட்டும்தான் இப்போ கால்ஃபரில் இருக்குது. ஸோ அது மட்டும்தான் காட்டுது. இதுக்கு முன்னாடி பேராமெடிக்கல் இருந்துச்சு, அதையும் சேர்த்து காட்டியிருக்கும். சரியா? ரைட். இப்போ இந்த அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. க்ளோசிங் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவ்வளோ தூரம் கொண்டு போயிடாதீங்க, சர்வர் ரொம்ப ரொம்ப பிஸி ஆயிரும். எப்படி பார்த்தாலும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை தான் பண்ண போகிறோம். ஒரு நல்ல ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு சீக்கிரம் அப்ளை பண்ணுறது தான் நல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ அதை அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் select R R B which you wish to apply அப்படின்னு இருக்குல்ல, இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஆர்ஆர்பியில் இருக்கக்கூடிய ஜோன் எல்லாமே வரும். சரியா? அதில் நீங்கள் ஆர்ஆர்பி சென்னை இல்லைன்னா ஆர்ஆர்பி திருவனந்தபுரம் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணிக்கங்க. நான் நல்லாவே படிப்பேன், எனக்கு வந்து சவுத் சைடில் வேலை கிடைச்சா போதும், அதாவது இந்த மதுரை, பாலக்காடு, திருவனந்தபுரம், திருநெல்வேலி இந்த இடங்கள்ல எனக்கு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் நல்ல ஹை கட்டாக போச்சு பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சவுத் சைடில் இருக்கிறத கொடுத்துக்கங்க. எனக்கு வந்து எங்கே போஸ்டிங், அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போஸ்டிங் போட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா ஆர்ஆர்பி சென்னை அப்ளை பண்ணுங்கள். இல்லை நான் ஆல் இண்டியா ஓவரில் எதுலனாலும் காம்படிட் பண்ணதுக்கு தய தயாராக இருக்கேன்னா நீங்கள் எந்த ஜோன்னாலும் கிளிக் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதை கொடுத்துட்டு நீங்கள் இந்த I am not currently debarred by any R R B ஆர்ஆர்சின்னு இருக்கலாம், அந்த பாக்ஸையும் கிளிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு டிக் பண்ணிங்கன்னா இப்படி டிக் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்துடும். சரியா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சொல்லி வரும். அந்த டிக்கை வந்து கேன்சல் பண்ணி விட்ருங்க. சரியா? டிக்கை கிளிக் பண்ணுங்கள், இதாகிடும். ஸோ இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஆர்ஆர்பி ஜேஇக்கோ இல்லை ஆர்பிஎஃப்கோ அப்ளை பண்ணதுனால, ஏஎல்பிக்கோ அப்ளை பண்ணதுனால எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்து ஃபுல்லாகி தான் இருக்கும். சரியா? அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னீங்கன்னா சில விஷயங்களை மட்டும்தான் மாற்றிக்க முடியும். இந்த ஆஷ் கலரில் இருக்கக்கூடிய பாக்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை மாற்ற முடியாது, மற்ற விஷயங்களை மாற்றிக்கலாம். இப்போ மேரிட்டியல் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கலாம், நீங்கள் இதுக்கு முன்னாடி அன்மேரிடுன்னு கொடுத்துருக்கலாம். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணி மே மே மேரிடுன்னு மாற்றிக்கலாம். ரிலீஜியன் நீங்கள் வேறு ஏதாவது கன்வெர்ட் ஆகிட்டீங்கன்னா கூட மாற்றிக்கலாம். சரியா? இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Choice of language for examination இருக்குது. நீங்கள் வந்து என்ன எக்ஸாமுக்கு இந்த ப்ரிப்பரேஷனுக்கு வந்து நான் இங்கிலீஷ் மீடிய இங்கிலீஷில் எழுத போகிறீங்களா இல்லை தமிழில் எழுத போகிறீங்களா அப்படிங்கிறது கேட்கும். எல்லாருமே தயவு செஞ்சு தமிழ்னு கொடுத்துக்கங்க. சரியா? சார் நான் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் தமிழில் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கிலீஷ்லேயும் கொஸ்டினை பார்த்துக்கலாம், தமிழ்லையும் பார்த்துக்கலாம். சரியா? ஆனால் இங்கிலீஷில் மட்டும் கொடுத்துட்டு நான் தமிழில் பார்த்துக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பார்த்துக்க முடியாதான் முடியாது. சரியா? அதனால எல்லாருமே தமிழ்ங்கிறத கொடுங்க. சரியா? ப தமிழ்ங்கிறத கொடுங்க. அடுத்து பெர்மனண்ட் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு மச்சம் தழும்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு விஷயங்களை இங்கே கொடுக்க வேண்டியது இருக்கும். அடுத்து கம்யூனிட்டி கேட்டிருப்பாங்க. சரியா? கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் யூஆராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவும் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எஸ்சி எஸ்டி மக்களாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த இதை கொடுத்து உங்களுடைய ச விஷயங்களை ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். சரியா? சர்டிஃபிகேட் வந்து சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓபிசினா ஓபிசி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? எஸ்சி எஸ்டி. ஆனால் இடபிள்யூஎஸ்க்கு நீங்கள் கேட்டிங்கன்னா இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்காது. சர்டிஃபிகேட் நம்பர் மட்டும் கேட்கும். சரியா? சர்டிஃபிகேட் நம்பர் கேட்கும். அதை வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தாலுகா மேஜிஸ்ட்ரேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த ஸ்டேட்டுங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் இஷ்யூ ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கேட்டுங்கங்க. இந்த பதினாலாவது தேதி, அதாவது செப்டம்பர் பதினாலுலேருந்து அக்டோபர் பதிமூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வா வாங்கியிருந்தீங்கன்னா கூட எலிஜிபிள் தான். சரியா? ஸோ அது சார் வந்து நான் ஜனவரியில் வாங்கிட்டேன், பிப்ரவரியில் வாங்கிட்டேன் அப்படின்னீங்கன்னா அப்பவும் எலிஜிபிள் தான். இடபிள்யூஎஸ் மட்டும் ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்கள் வாங்கியிருக்கணும். சரி, அதாவது மார்ச்சுக்கு அப்புறம் வாங்கியிருக்கணும். ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கூட எலிஜிபிள் தான். ஓகே, அடுத்து அப்படி வந்தீங்கன்னா அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. அட்ரஸ் வந்து பர்மனண்ட் அட்ரஸும் ப்ரெசன்ட் அட்ரஸும் இருக்கும். ரெண்டும் வேறு வேறு அப்படின்னா தனித்தனியாக டைப் பண்ணிக்கங்க. ரெண்டும் ஒன் ஒரே மாதிரி தான் இருக்குது. நான் ப்ரெசன்ட்டில் இருக்க அட்ரஸ் தான் என்னுடைய பர்மனண்ட் அட்ரஸ் அப்படின்னா ப்ரெசன்ட் அட்ரஸ் டைப் பண்ணிவிட்டு tick permanent address is same as present address அப்படின்னு இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா அந்த டிக் பாக்ஸை கொடுத்தீங்கன்னா அப்படியே இதில் வந்துடும். சரியா? வேற வேறையாக இருந்துச்சு அப்படின்னா தனித்தனியாக டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கொடுங்க. சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து ஓப்பன் ஆகிடும். சரியா? அடுத்தும் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்குல்ல, இதில் இந்த இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அதில் ஆல்ரெடி ஃபில் ஆகிருக்கும். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஆர்ஆர் ஆல்ரெடி வந்து இந்த ஆர்ஆர்பி ஜேஇக்கும் ஏஎல்பி அது ஆர்பிஎஃப்க்குலாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இது ஆல்ரெடி ஃபில் ஆகிருக்கும். இதில் மாற்றம் இருந்தால் மாற்றிக்கலாம். சரியா? நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் கேட்கும். நோனா நோ தான், பெரும்பாலான வந்து நோ தான் இருக்கும். சரியா? நோ தான் இருக்கும். ஸோ நோ கொடுத்துக்கங்க. அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிலாம் இருக்கும், அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அதுவும் நோனா நோன் கொடுத்துக்கோங்க. சரியா? நோன் கொடுத்துக்கங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரைப் வேணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா? ஸ்க்ரைப் வேணுமா அப்படிங்கிற ஆப்ஷன். ஸ்க்ரைப்னா என்ன சார்? இப்போ கண்ணு தெரியாதவங்க வந்து எப்படி எக்ஸாம் எழுத முடியும்? காது தெரியாத காது கேட்காதவங்களுக்கு கொஞ்சம் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதனால் வந்து எக்ஸாம் எழுதுறதுல வந்து ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கெல்லாம் ஸ்க்ரைப் கொடுக்குறாங்க. அது போக உங்களுக்கும் ஸ்க்ரைப் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரைப் வந்து வேணா எஸ் அப்படிங்க எஸ் வேணும்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, நோனா நோன்னு கொடுத்துக்கோங்க. சரியா? கொடுத்துட்டு இப்போ எஸ் கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்க்ரைபை கூட்டிகிட்டு போகணும். அந்த ஸ்க்ரைப் வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா அவர் உங்களோட ஒரு படி கீழே தான் இருக்கணும். ஸோ பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சவராக இருக்கணும். நீங்கள் டுவெல்த்து தான் படிச்சிருக்கீங்கன்னா அவர் டென்த்து தான் படிச்சிருக்கணும். சரியா? அந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து எக்கனாமிக்கலி பேக்வேர்ட் சர்டிஃபிகேட்டாக இருந்தீங்கன்னா, அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டு சர்டிஃபிகேட்னா ரொம்ப ஏழையாக இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதை கொடுத்துருக்க கொடுத்துக்கலாம். ஸோ அதை தொடர்ந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது எம்ப்ளாயாக இருக்கிறீங்க கவர்மெண்ட்டில் அப்படின்னீங்கன்னா அதுவுமே கேட்பாங்க. ரயில்வே எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா அதுவும் இருக்குன்னா இருக்குன்னு கொடுத்துக்கோங்க, இது பண்ணிக்கோங்க. சென்ட்ரலில் ஸ்டேட்டில் அப்படின்னு கேட்கும், அது வேணும்னா அப்படி நீங்கள் கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ இது ரயில்வே எம்ப்ளாயாக இருக்கீங்கன்னு கேட்டீங்க கேட்டிருக்காங்க, அதில் நோன் கொடுத்துக்கோங்க. ஸோ இல்லைங்கிறதுனால not applicable அப்படிங்கிறத நம்ம இதை கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். சரியா? அடுத்து என்னென்னா, இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டுறீங்களா, இந்த ஃபீஸ் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். இப்போ ஐநூறுரூவா கட்டினீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா ரீஃபண்ட் ஆயிரும். அந்த ரீஃபண்டை எந்த அக்கௌண்ட்டில் வாங்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எந்த அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் ஆகணுமோ அந்த அக்கௌண்ட் நம்பர், சரியா? அந்த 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 அக்கௌண்ட்டு வந்து யார் பேரில் இருக்கோ அந்த அக்கௌண்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டே கொடுங்க. சரியா? நிறைய பேர் நெட் சென்டரில் போய் அப்ளை பண்ணுறீங்க. நெட் சென்டருக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா உங்ககிட்டயும் ஃபீஸை வாங்கிக்கிறாங்க. இந்த ரீஃபண்ட் ஆகும்போது அதுவும் அவங்களுக்கே போயிடுது. ஸோ அதை மாற்றிக்கங்க. சரியா? அதை மாற்றிக்கங்க. இப்போ என்னென்னா அக்கௌண்ட் ஹோல்டர் அப்படிங்கிறதுல உங்களுடைய நேமை கொடுத்துக்கோங்க. சரியா? உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸே கொடுங்க, இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மா பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கொடுங்க. அடுத்து அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க. பாஸ்புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே அக்கௌண்ட் நம்பரை திருப்பி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐஎஃப்எஸ்சி கோடு அப்படிங்கிறத பாஸ்புக்கில் பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். சரியா? பேங்க் பாஸ்புக்கில் ஐஎஃப்எஸ்சி கோடு அப்படிங்கிறது இருக்கும், அதையும் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அடுத்து என்ன பேங்கு, அதாவது இப்போ கேவிபியா கனரா பேங்கா அந்த மாதிரி எந்த ஆப்ஷனோ அதை கொடுத்துக்கங்க. அந்த பேங்க் அட்ரஸையும் தெளிவாக கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். சேவ் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்குள்ளே போயிடும். இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் என்னென்னா ஆல்ரெடி ஃபில் ஆகி இருக்கும். சரியா? என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ டெ மெட்ரிகுலேஷன் எஸ்எஸ்எல்சி டென்த்து வந்து டென்த்தை பற்றி ஃபில் ஆகி ஃபில் ஆகி தான் இருக்கும். இப்போ நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அதையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரியா? அதையும் கொடுத்துக்கங்க. குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்கள். குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற பாக்ஸை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த பேச்சுலர் டிகிரி அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். பேச்சுலர் டிகிரியை கொடுத்ததுக்கப்புறம் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லியிருக்கும், அதுலேயும் நீங்கள் பேச்சுலர் டிகிரி அப்படிங்கிறத கொடுத்துங்க. சப்ஸ்ட்ரீம் அப்படின்னு அடுத்தது ஒன்று இருக்கு பாருங்க. சப்ஸ்ட்ரீம்னா இப்போ என்னன்னா பேச்சுலர் டிகிரியில் நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இப்போ நான் பேச்சுலர் டிகிரியில் சிவில் இன்ஜினியரிங் படித்தேன்னா சிவில் இன்ஜினியரிங், சரியா? எக்கனாமிக்ஸ் படித்தேன்னா எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறத, காமர்ஸ் படித்தோம்னா காமர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஸ்டேட் எந்த ஸ்டேட்டில் படிச்சீங்கன்னு கேட்டிருப்பாங்க. தமிழ்நாடுனா தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கோங்க, கேரளானா கேரளாங்கிறத கொடுத்துக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் அதே மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கேட்பாங்க, திருநெல்வேலி. காலேஜோடைய நேமோ இல்லை காலேஜோடைய யூனிவர்சிட்டியை கொடுக்கணும். சரியா? நீங்கள் இப்போ ஒரு காலேஜில் தான் படிச்சீங்கன்னா காலேஜ் நேம் தான் கொடுக்கணும். யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க அப்படின்னீங்கன்னா யூனிவர்சிட்டியில் கொடுக்கணும். சரியா? அடுத்து என்னென்னா எப்போ ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சரியா? எப்போ ரிசல்ட் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு முடிவாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உங்கள் மார்க் ஷீட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா, உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சொ கொடுத்துருப்பாங்க. சரியா? டேட்டு இருக்காது. இப்போ இன்ஜினியரிங்லாம் எடுத்தீங்கன்னா டேட்டு இருக்காது, மந்த்தும் இயரும் இருக்கும். ஸோ ம டேட்டு வந்து நீங்களே ஒரு டேட்டு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மந்த்தும் டே இயரும் கரெக்டாக இருந்தால் போதுமானது. ஓகேவா? அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் வந்து சில போஸ்டிங் இருக்குல்ல, ஸோ ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. அப்போ டைப்ரைட்டிங் வந்து எந்த லாங்குவேஜில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் typing test skill test apply attend பண்ணும்போது ஹிந்தியில் இருக்கணுமா இங்கிலீஷில் இருக்கணுமான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ சாரி தப்பாக சொல்லிட்டேன். நீங்கள் வந்து டைப் டைப்பிங் டெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து டைப்பிங் இருக்குது அப்படிங்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஹிந்தி ஹிந்தியில் இருக்கணும், இல்லைன்னா இங்கிலீஷில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நான் சர்டிஃபிகேட்லாம் வேணுமான்னு கேட்டிங்கன்னா சர்டிஃபிகேட்லாம் எந்த சர்டிஃபிகேட்டும் தேவை கிடையாது. எஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கில் ஸ்கில் டெஸ்ட் தான் இருக்கும். சரியா? அதனால் வந்து நீங்கள் இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ டைப்பிங் படிச்சிருந்தீங்கன்னா போதுமானது தான். அதுக்கு மேலே எதுவுமே தேவையில்லை. இதுவும் வந்து ரொம்ப ஈஸியானது தான். சரியா? நீங்கள் செகண்ட் ஸ்டேஜ் முடிச்சதுக்கப்புறம் தான் இது தேவைப்படும். ஸோ நார்மலாக ஒரு தேர்ட்டி வேர்ட்ஸ் பர் மினிட்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ ஈஸியாக இது பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து அதை கொடுத்துட்டு என்னன்னு கொடுத்தீங்கன்னா கீழே வந்து இந்த டென்த்து மார்க் ஷீட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்லோடு டாக்குமெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் உருவாகும். சரியா? நீங்கள் டென்த்து மார்க் ஷீட்டை வந்து பிடிஎஃபாக மாற்றிக்கங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு டாக்குமெண்ட் ஸ்கேனர் அப்படிங்கிற ஆப் மூலமாக நீங்கள் அந்த ஃபோட்டோவை பிடிஎஃபாக மாற்றிக்க முடியும். இந்த பிடிஎஃப் வந்து ஒரு ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். சரியா? நீங்கள் டாக்குமெண்ட் ஸ்கேனரில் பண்ணீங்கன்னா ஒரு நூற்றி இருபது கேபிக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ அதை வந்து இந்த ப்ரௌஸ் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்களோ அந்த ஃபோல்டரில் போயிட்டு அந்த பிடிஎஃபை கிளிக் பண்ணிக்கங்க. கரெக்டாக டென்த்து மார்க் ஷீட்டை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேவா? அதை கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு சேவ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும். ஓகேவா? சேவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, ஆட் அப்படிங்கிறத ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டிகிரி சம்மந்தப்பட்ட டீட்டெயிலும் ஆட் ஆயிரும். பார்த்தீங்களா? ஆட் ஆயிருச்சா? உங்களுடைய டிகிரி சம்மந்தப்பட்ட டீட்டெயிலும் ஆட் ஆயிரும். உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டும் அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுங்க. மறுபடியும் நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ ஆல்ரெடி அப்லோட் ஆகி தான் இருக்கும். மேலே வந்து உங்களுடைய மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் வந்து அப்லோடன் அப்படின்னு க்ரீன் கலரில் காட்டும். பார்க்கணுன்னா கூட நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? இப்போ உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ஆர்ஆர்பி ஜேஇ என்டிபிசிக்கெலாம் அப்லோட் பண்ணியிருந்தீங்க, அதாவது ஆர்ஆர்பி ஜேஇ ஏஎல்பி இதுக்கெல்லாம் அப்ளை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கும். இல்லை நான் வேறு ஃபோட்டோ தான் அப்ளை பண்ண போகிறேன்னா இந்த ப்ரௌஸில் நீங்கள் எப்படி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி ப்ரௌஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோ எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கணும். சரியா? ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கணும், ரெண்டு காதும் தெரிகிற மாதிரி இருக்கணும், நேராக இருக்கணும். எப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இந்த ஆப்ஷன். சரியா? நீங்கள் பாருங்கள், கழுத்து வரைக்கும் தான் தெரியுது. ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மாதிரி கேட்குறாங்க, இது கழுத்து வரைக்கும் தான் தெரியுது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கிராஸாக இருக்கிற, சென்டராக இல்லை பார்த்தீங்களா. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ் போட்டு எடுத்திருக்காரு, தப்பு. நாலாவது முடியை பாருங்க, முடியை வந்து மூஞ்ச மறைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு, ஸோ நெத்தி தெரியணுங்கிறாங்க. அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டை பாருங்க, பிளேன் பேக்ரவுண்டாக இல்லை, ஸோ அதை விட்டுருங்க. அடுத்து ஆறாவது பிளர்ராக இருக்குது. ஏழாவது பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டு பேக்ரவுண்ட் வந்து புள்ளி புள்ளியாக தெரிகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எ இதை பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா கண்ணாடியை தலைக்கு போட்டு எடுத்திருக்காரு, இதனால வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆயிருக்கு ஃபோட்டோ எடுக்கும்போது, ஸோ நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க. இது அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடியது சரியாக தெரிஞ்சாலும் மூஞ்சில வந்து நிழல் அடிக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, தொப்பி போட்டிருக்கக்கூடாது. கரெக்டாக எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். சரியா? ஸோ இதை இதை மீன் பண்ணிக்கங்க, இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர், உங்களுடைய சிக்னேச்சரும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் பேக்ரவுண்டில், சரியா, ஒயிட் பேக்ரவுண்டில் பிளாக் இங்க்லேயோ ப்ளூ இங்க்லேயோ நீங்கள் சைன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஆல்ரெடி அப்லோட் ஆயிருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரியா? ரைட்டா? அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோ வந்து முப்பது கேபிலேருந்து எழுபது கேபிக்குள்ளே இருக்கணும். சரியா? அது இருக்கணும். அதே மாதிரி தான் சிக்னேச்சரும் முப்பது கேபிலேருந்து எழுபது கேபியில் இருக்கணும். அப்படி பண்ணி அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சேவ் அப்படிங்கிறத கொடுங்க. சேவ் கொடுத்தோடனே application photograph, application signature updated சக்ஸஸ்ஃபுல்லிங்கிறது வரும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோடனே போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்க்கான ஆப்ஷன் வரும். இதில் வந்து போஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் வந்து உங்களுக்கு என்ன ஜாப் வேணுமோ அதை கொடுங்க. சரியா? ஃபஸ்ட்டு என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா லெவல் சிக்ஸ் லெவல் ஃபைவ் அப்படிங்கிற போஸ்டிங்லாம் இருந்திருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னீங்கன்னா லெவல் சிக்ஸில் இருக்கக்கூடிய போஸ்டிங்கெல்லாம் கொடுங்க. சரியா? லெவல் சிக்ஸில் இருக்கக்கூடிய போஸ்டிங் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த chief commercial cum ticket supervisor அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை கொடுத்துருங்க. இந்த ப்ளஸ் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா அது வந்து இந்த சைடு வந்துடும். சரியா? இந்த இந்த சைடு இருக்கக்கூடிய பாக்ஸில் வந்துடும். ஓகே, அதுக்கடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர், அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். அதை கொடுத்தீங்கனாலும் அதுவும் இந்த சைடு வந்துடும். மிச்சம் எல்லாமே லெவல் ஃபைவ் தான். அது உங்களுக்கு பிடிச்ச போஸ்டிங் மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா வேக்கன்சி அடிப்படையில் கொடுங்க. ஓகேவா? அப்படி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி எல்லா போஸ்டிங்கையும் கிளிக் பண்ண வேண்டியது இருக்கும். எல்லா போஸ்டிங்லையும் இந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சைடு வந்துடும். ஓகேவா? இப்போ நான் மாற்றணும்னு விரும்புகிறேன் அப்படின்னா இந்த டிக் மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ டிக் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் இந்த சைடு வந்துடும். ஓகேவா? இந்த சைடு வந்துடும். இதே மாதிரி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் டிக் பண்ணி மறுபடியும் இந்த சைடு வந்துட்டு மறுபடியும் ஆர்டரை மாற்றணும்னா மாற்றிக்கலாம். ஓகேவா? கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த மூணு பாக்ஸையும் நீங்கள் டிக் பண்ணி விட்ருங்க. I have exercised and check my order அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அந்த மூணு பாக்ஸையும் நீங்கள் கிளிக் பண்ணி நாலு பாக்ஸையும் கிளிக் டிக் மார்க் கிளிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் பிளேஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. பிளேஸுங்கிற இடத்துல உங்களுடைய ஊரை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய ஊர் திருநெல்வேலி அப்படிங்கிறதுனால நான் திருநெல்வேலின்னு பண்ணிட்டேன். இங்கே சிக்னேச்சர் அதுவே ஆல்ரெடி அப்ளை ஆகிருக்கும். இங்கே இப்போ வந்து நீங்கள் சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அதுக்கப்புறம் ப்ரிவியூ அப்ளிகேஷன் அப்படிங்கிறது இருக்கா, அதை கொடுங்க. அதை கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதுவரை கொடுத்த எல்லாமே ஒரு பிடிஎஃப் மாதிரி உருவாகும். சரியா? இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு அதை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா எடிட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டிருப்பாங்க. இதுலேயும் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்மிட் பண்ணதுக்கப்புறம் எதுவும் திருத்த முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஸோ சப்மிட் அப்படிங்கிறதே கொடுத்துக்கங்க. கொடுத்தாச்சா? கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸுக்கான பேஜ் உருவாயிரும். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே ஐநூறுரூபா ஐநூறுரூவா இருக்கும். இதுக்கு நான் எப்படி சார் பே பண்ணணும் அப்படின்னா இந்த பே வித் ரோசர் பே அப்படின்னு இருக்குல்ல, இந்த இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இவ்வளோ ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் நெட் பேங்கிங் வழியாக பண்ணிக்கலாம், உங்களுடைய ஏடிஎம் கார்டு வழியாக பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா யூபிஐ நம்ம ஃபோன்பே, கூகுள் பே மூலமாகவும் பண்ணிக்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா U P I card and net banking இருக்குல்ல, அதை அதுக்கு நீங்கள் கீழே இழுத்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்துடும். சரியா? வந்ததுக்கு அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூபிஐனா யூபிஐ, இல்லை ஏடிஎம் கார்டு வச்சு பண்ண போகிறேன்னா ஏடிஎம் கார்டு. ஓகேவா? ஸோ நான் யூபிஐ ஃபோன்பே மூலமாக நான் பே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதை கொடுத்தேன். அதை கொடுத்தோடனே உங்களுடைய ஃபோன்பே இருக்கக்கூடிய நம்பர் கொடுத்து கூட நீங்கள் வர வைக்கலாம். அப்படி இல்லை எனக்கு கியூஆர் கோடு ஸ்கூல் மூலமாக ஸ்கேன் பண்ண போகிறேன் அப்படின்னா ஷோ கியூஆர் கோடு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை நீங்கள் கொடுங்க. அதை கொடுத்தோன்னே உங்களுக்கு கியூஆர் கோடு வந்திருக்கும். சரியா? கியூஆர் கோடு வந்திருக்கும். கண்டினியூ அண்ட் பே அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் கியூஆர் கோடு வந்திருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி ஃபோன்பே மூலமாகவோ கியூ இல்லை கூகுள் பே மூலமாகவோ பே பண்ணிடுங்க. பே பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி வந்து பேமெண்ட் ரிசிப்ட் உடனே அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரியா? நீங்கள் ஐநூறுரூவா கட்டிட்டீங்க ஸ்கேன் பண்ணி அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அதில் வந்து பே ஸ்டேட்டஸில் வந்து பெய்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். சரியா? இவ்வளோ தான். இந்த மாதிரி அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்கள் கண்டினியூவாக தொடருங்க. எஸ்எஸ் எஸ்எஸ்சி ஜிடி ஆகட்டும், என்டிபிசி ஆகட்டும், எல்லாமே நம்மளால் கிளியர் பண்ண முடியும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. போஸ்டிங் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒரு பெருங்கூட்டம் படிக்கிறதுக்கு தொடங்கும், ஆனால் கண்டினியூவாக படிக்கிறதுக்கு உங்களை மாதிரி படிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. தினமும் நான் என்டிபிசியை நோக்கி ஒரு ஒரு அடியாக எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா செக்ஷனும் நான் படித்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக உங்களாம் உங்கள் எல்லாராலையும் ஜெயிக்க முடியும். வாழ்த்துக்கள். Thank you. இதே மாதிரி நம்ம டேப் சென்டர் சேனலில் ரெகுலரான அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் டேப் சென்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.